அனுதினமும் கிருபையில் இன்று. ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பது. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
பழச மறக்கக்கூடாது, உண்மைதான். கடினமான நாட்களிலே, ஏழ்மையான நிலையிலே, எளிமையான காலத்திலே, கடந்த காலத்திலே நண்பர்கள் உறவினர்கள் நமக்கு செய்த எந்த நன்மையும் நாம் மறக்கக்கூடாது. வேதாகம தேவன் தமது ஜனங்களை பார்த்து, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று கூறுகின்ற வரிசையிலே இந்த புதிய காரியத்தின் மகத்துவத்தை அறிந்து கொள்வதற்கு ஏசாயா நாற்பத்தி மூன்று பதினெட்டிலே முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லி கடந்த காலத்தின் கசப்புகளை, கடந்த காலத்தின் தோல்வியை, கடந்த காலத்தின் ஏமாற்றங்களை, வேதனைகளை நினைக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லி பாபிலோனின் சிறையிருப்பில் இருக்கின்ற தமது ஜனங்கள் மீண்டும் அவர்கள் தமது சொந்த தேசமாகிய யூதேயாவுக்கும் எருசலேமுக்கும் தேவன் அவர்களை கொண்டு வரப்போகின்ற நற்செய்தியை கூறுகின்ற நிலையில் கூறப்பட்ட வார்த்தைகள்தான் ஏசாயா நாற்பத்தி மூன்று பத்தொன்பது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அன்புக்குரியவர்களே, வசனங்கள் பத்தொன்பது மற்றும் இருபதிலே நாம் கவனிக்க வேண்டிய பிரதானமான மூன்று குறிப்புகள் என்ற வரிசையிலே முதலாவது த Promise, இரண்டாவது த Provision, மூன்றாவது த Protection. முதலாவது, தேவன் அவர்களுக்கு நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்பதை பற்றின ஒரு வாக்குத்தத்தம். இரண்டாவது, தேவன் தம்முடைய ஜனங்களை பாபிலோனிலிருந்து யூதேயாவுக்கும் எருசலேமுக்கும் கொண்டு வருவதற்கான வழியிலே அவர்களுக்கு தேவையான வனாந்திரத்திலே வழியும் அவாந்திர வெளியிலே ஆறுகள் தண்ணீரையும் உண்டாக்குவேன் என்கின்ற பயணத்திற்கு தேவையான வழியையும் தேவையான தண்ணீரை பற்றினதான ஆண்டவருடைய பரிசு. மூன்றாவது, இந்த பயணத்திலே கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த பயணத்திலே தேவன் அவர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்கின்ற மூன்று பிரதானமான குறிப்புகளை இந்த வசனங்களில் நாம் பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை இரண்டு பகுதிகளாக நாம் பார்க்கலாம். முதல் பகுதி, முதல் முப்பத்தி ஒன்பது அதிகாரங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனுக்கு சிறைப்பிடிக்கப்பட்டு போகப் போகின்ற ஒரு துக்க செய்தியை பற்றி கூறுகிறது. ஆனால் நாற்பதாம் அதிகாரம் முதல் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் உள்ள வேத பகுதியோ தேவன் தமது ஜனங்களை எத்தனை அற்புதமாக மீண்டும் அவர்களை யூதேயாவுக்கும் எருசலேமுக்கும் கொண்டு வரப்போகிறார் என்கின்ற நற்செய்தியை பற்றி கூறுகிறது. ஆனால் இங்கே உள்ள பிரச்சனை என்னவென்றால், எழுபது ஆண்டுகள் சிறையிருப்பிலே வாழ்ந்த முன்னோர்கள் அடுத்த தலைமுறையாகிய தம்முடைய பிள்ளைகளுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் அவர்கள் கடந்து வந்த அந்த நெடுந்தூர பயணத்தையும் அந்த பயணத்திலே அவர்கள் சந்தித்த சவால்களையும் அவர்கள் கூறின வரிசையிலே இந்த எழுபது ஆண்டுகள் சிறையிருப்பை முடித்த பின்பு அவர்கள் மீண்டும் தங்கள் சொந்த தேசத்திற்கு தேவன் கொண்டு வரப்போகிறார் என்கின்ற வாக்குத்தத்தம் இருக்கும் அதே நேரத்திலே பயந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பயந்து கொண்டிருக்கிற தம்முடைய ஜனங்களுக்கு நம்பிக்கை தரும் வகையில்தான் ஆண்டவர் அவர்களை பார்த்து, நான் வனாந்திரத்திலே வழியை தருகிறேன். இங்கே வனாந்திரம் என்று சொல்லப்படுவது வனப்பகுதி அல்லது காட்டுப்பகுதி என்று அர்த்தம். வழியே இல்லை என்று எவரும் குழம்பி விடுகின்ற காட்டுப்பகுதி போன்ற வழியிலும் தேவன் தமது ஜனங்களுக்கு வழியையும் அந்த வனாந்திரத்திலே தண்ணீர்களையும் கொடுக்க அவர் போதுமானவர். அவாந்திர வழி என்று இங்கே அழைக்கப்படுவது ஆங்கிலத்திலே டெசர்ட் என்று வாசிக்கிறோம். பாலைவனம். பாலைவனம் என்ற உடனே எங்கும் பரவி கிடக்கும் மணல் மேடுகள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். பசுமை என்று எதையும் பார்க்க முடியாது, தண்ணீருக்கு வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட பாலைவனத்திலே வனாந்திரத்திலே ஆறுகளை உண்டாக்குவேன் என்று சொல்லி நமது தேவன் தமது ஜனங்களுக்கு வாக்கு கொடுக்கின்றார். இந்த ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் கொண்ட இந்த பயணத்திலே அவர்கள் பயப்படுகிற பல காரணங்கள் உண்டு. அப்படி பயப்படுவதற்கான காரணங்களின் வரிசைகளே வசனம் இருபதிலே நாம் பார்ப்பது போல், நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்திற்கு வனாந்திரத்திலே தண்ணீர்களையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும் என்று சொல்லுகின்ற வரிசையிலே தேவன் தம்முடைய ஜனங்கள் பாபிலோனிலிருந்து அவர்கள் யூதேயாவுக்கும் எருசலேமுக்கும் பயணப்பட்டு வருகிற வரிசையிலே காட்டு மிருகங்களுக்கும் வலு சர்ப்பத்துக்கும் அவர்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. காரணம், தேவன் அவர்களுக்கு செய்கிற நன்மையினால் அவைகளும் தேவனை கனம் பண்ணும் என்று சொல்லுகிற வரிசையிலே தேவன் தமது ஜனங்களுக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தினாலும் அவர்களை சுற்றி இருக்கிற எண்ணற்ற ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. முடிவாக, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், ஆகவே முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று சொல்லுகின்ற இந்த அற்புதமான வசனத்தை நாம் முறையாய் புரிந்து கொள்வதற்கு ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே யோசேப்பு தமது சகோதரர்களை மீண்டும் சந்தித்த பொழுது தம் சகோதரர்களுக்கு கூறின ஆறுதலின் வார்த்தைகள் என்ன? நீங்கள் என்னை எகிப்திலே விற்று போட்டதற்காக வருத்தப்பட வேண்டாம், நீங்கள் அல்ல, ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவனே என்னை உங்களுக்கு முன்பாக இங்கே அனுப்பினார் என்றது போலவே, தானியேல் முதலாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களில் நாம் வாசிப்பது போல, நேபுகாத் நேச்சாரின் கரத்தில் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை ஒப்பு கொடுத்தவர் தான் ஏற்கனவே முன்னுரைத்த தீர்க்க தரிசனத்தின்படியே இஸ்ரவேலை பாபிலோனுக்கு ஒப்பு கொடுத்த ஆண்டவர் ஏற்கனவே அவர் கூறின வாக்குத்தத்தத்தின்படியே மீண்டும் அவர்களை திருப்பிக் கொண்டு வருகின்ற இந்த நற்செய்தி எதை குறிப்பிடுகிறது? ஆணுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்விலே எப்படிப்பட்ட பழையகால கசப்புகள், பழையகால தோல்விகள், பழையகால பின்மாற்றங்கள் இருப்பினும் தேவன் அவைகளையெல்லாம் மறந்து நம் வாழ்விலே மீண்டும் ஒரு நம்பிக்கை தரும் புதிய ஆரம்பத்தை கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார் என்பதை அறிந்து இந்த நாளிலும் கர்த்தருக்குள் நம்மை திடப்படுத்திக் கொண்டு தேவன் நமக்கு வைத்திருக்கிற இந்த புதிய ஓட்டத்திலே முன்னேறிச் செல்ல தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நன்றி. அன்புக்குரியவர்களே, இந்த எமது தின தியானம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து எமது Grace Every Day என்ற தின தியானம் உங்களை வந்தடைய நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இது உங்கள் பால்ராஜ்.